நீங்க பத்திரிகை சுதந்திரத்தை வந்து நசுக்குகிறார்கள், ஒடுக்குகிறார்கள், வழக்கு போடுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கே ஒரு பிரதமர் மறுக்கிறார். இந்த இந்தியாவில இதுவரைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தாத எந்த ஒரு பத்திரிகையாளரிடமும் பத்திரிகையாளரின் கேள்விகளையும் எதிர்கொள்ளாத ஒரு பிரதமர் இருப்பார்னா அது நம்முடைய நரேந்திர மோடி மட்டும்தான். வெள்ளை மாளிகையில ஒரு பெண் செய்தியாளர் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இந்தியால மத மோதல்கள் அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி. அவர் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறார். இந்தியா வந்துடுறாரு. இங்க இருக்கக்கூடிய சங்கி கூட்டம் வழக்கம் போல நம்மை மிரட்டியது போலவே நினைத்து அமெரிக்காவில் இருந்த பெண் செய்தியாளரை மிரட்டினார்கள். இந்த பாஜகவினுடைய இந்த மோடி அரசினுடைய பத்திரிகையாளர்கள் விரோத போக்கை புரிந்து கொண்டு கண்டிக்க தொடங்கிய பிறகுதான் ஐயோ நம்ம கொஞ்சம் என்ன செஞ்சுட்டோம், உணர்ச்சிப்பட்டுட்டோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அர்ணாப் கோஸ்வாமி மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு அதன் பிறகுதான் வந்துச்சு. நீங்க பாஜக எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய வீடியோக்கள் அல்லது மோடியை விமர்சித்து கேள்வி கேட்கக்கூடிய வீடியோக்கள் பரவலான பார்வையாளர்களை பெறாத வகையில் தொழில்நுட்பத்தால் முடக்கப்படக்கூடிய ஒரு வேலையும் இன்றைக்கு பாஜக அரசு, மைய அரசு செய்து கொண்டிருக்கிறது. டிஜிட்டல் மீடியாவை முடக்கும் இந்த முயற்சிகள் முறியடிக்கப்பட வேண்டும். கரண் தாப்பருக்கும் சித்தார்த்த வரதராஜனுக்கும் ஒரு பிரச்சனை என்றாலும் கூட முதலில் தமிழ்நாடுதான் குரல் கொடுக்கிறது என்பது உள்ளபடி நமக்கெல்லாம் ஒரு பெருமைன்னு தான் சொல்லணும். இன்றைக்கு நம்மோடு இங்கு மரியாதைக்குரிய திரு இந்து ராம் அவர்களும் நம்ம நக்கீரன் கோபால் அவர்களும் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் இன்றைக்கு ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய உயரத்திற்கு இன்றைக்கு நம்மை போன்ற இளைஞர்களோடு, அடுத்த கட்ட தலைமுறையோடு, டிஜிட்டல் மீடியா நண்பர்களோடு இந்த மேடையில் அமர்ந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர்களினுடைய சுதந்திரம் பாதிக்கப்படுகிறது என்பதற்காக குரல் கொடுக்க வந்திருக்கிறார்கள் என்பது கூடுதல் மகிழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி இன்னும் நிறைய தோழர்கள் பேச இருக்கிறார்கள். நான் ஒரே வரியில ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். தந்தை பெரியார் ஒரு முறை சொன்னார், நானே எழுதி, நானே பிழை திருத்தம் செய்து, நானே அச்சு கோர்த்து, நானே அச்சிட்டு, நானே அதை படிக்கும் நிலை மட்டுமே வந்தால், நான் மட்டுமே படிக்கும் நிலை வந்தாலும் நான் பத்திரிகையை நடத்தி கொண்டே இருப்பேன். காரணம் நான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கை அப்படி என்று அவர் சொன்னார். சோ எந்த இடர்பாடுகள் வந்தாலும், எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் தொடர்ந்து ஊடகப் பணியை செய்வேன் என்று சொன்ன பெரியாரின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இன்றைக்கு ஒன்றிய அரசின் அடக்குமுறைகளுக்கு எதிராக இங்கே திரண்டு நிற்கிறது. இது ஒரு தொடக்கம்தான். தொடர்ச்சியாக நீங்க பத்திரிகை சுதந்திரத்தை வந்து நசுக்குகிறார்கள், ஒடுக்குகிறார்கள், வழக்கு போடுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கே ஒரு பிரதமர் மறுக்கிறார். இந்த இந்தியாவில இதுவரைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தாத எந்த ஒரு பத்திரிகையாளரிடமும் பத்திரிகையாளரின் கேள்விகளையும் எதிர்கொள்ளாத ஒரு பிரதமர் இருப்பார்னா அது நம்முடைய நரேந்திர மோடி மட்டும்தான். இதே நினைப்போடு அவர் எங்க போனார்னா அமெரிக்கா போனாரு, வெள்ளை மாளிகைக்கு. வெள்ளை மாளிகையில ஒரு பெண் செய்தியாளர் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இந்தியால மத மோதல்கள் அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லி. அவர் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் திணறுகிறார். இந்தியா வந்துடுறாரு. இங்க இருக்கக்கூடிய சங்கி கூட்டம் வழக்கம் போல நம்மை மிரட்டியது போலவே நினைத்து அமெரிக்காவில் இருந்த பெண் செய்தியாளரை மிரட்டினார்கள். அதன் பிறகு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், சர்வதேச பத்திரிகையாளர்கள், சர்வதேச அரங்கமெல்லாம் இந்த பாஜகவினுடைய இந்த மோடி அரசினுடைய பத்திரிகையாளர்கள் விரோத போக்கை புரிந்து கொண்டு கண்டிக்க தொடங்கிய பிறகுதான் ஐயோ நம்ம கொஞ்சம் என்ன செஞ்சுட்டோம், உணர்ச்சி வயப்பட்டுட்டோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அர்ணாப் கோஸ்வாமி மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு அதன் பிறகுதான் வந்துச்சு. அர்ணாப் கோஸ்வாமி போன்றவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது, மகாராஷ்டிரா அரசால் கைது செய்யப்பட்ட போது காட்டிய வேகம், அவரை விரைவில் மிக விரைவில் வெளியில் கொண்டு வருவதற்கு காட்டிய வேகத்தை இவர்கள் வந்து நியாயம் கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு எதிராக அதே வேகத்தை காட்டுறாங்க. சித்திகாப்பானை பத்தி சொன்னாங்க. UAPA சட்டத்தில் சித்திகாப்பான் அடைக்கப்பட்டதெல்லாம் பெரும் கொடுமை. சோ இந்த கொடுமைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அது அடுத்த கட்டமா டிஜிட்டல் மீடியாவிற்கு வந்திருக்கிறது. டிஜிட்டல் மீடியால தொடர்ச்சியாக பல வீடியோக்கள், இந்த கரிகாலன் இந்த பிரச்சனையை சந்திச்சிருக்கிறார். பல தோழர்கள் எல்லாருமே மைனர் இருக்கிறார், எல்லாருக்குமே தெரியும். ஒரு 10ல இருந்து 12 வீடியோக்கள் என்னுடைய வீடியோக்களையும் தூக்க சொல்லி மெயில் வந்துச்சு. சோ அந்த வீடியோக்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்று நீங்க பாஜகவுக்கு எதிராக கேள்வி கேட்ட வீடியோவா இருக்கும், அல்லது பாஜகவை இங்கே மறைமுகமாக ஆதரிக்கக்கூடியவர்களை விமர்சித்த வீடியோக்களா இருக்கும். சோ இதெல்லாம் நீங்க நீக்கணும் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய மிரட்டல்கள் போக்க பார்க்க முடிகிறது. நேரடி மிரட்டல்களை தாண்டி மறைமுக மிரட்டல்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை மட்டும் நான் சொல்லிட்டு மற்றவர்களுக்கு வழி கொடுத்துறேன். மறைமுக மிரட்டல் இன்றைக்கு டிஜிட்டல் மீடியால என்ன நடக்குது அப்படின்னா, நீங்க பாஜக எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய வீடியோக்கள் அல்லது மோடியை விமர்சித்து கேள்வி கேட்கக்கூடிய வீடியோக்கள் பரவலான பார்வையாளர்களை பெறாத வகையில் தொழில்நுட்பத்தால் முடக்கப்படக்கூடிய ஒரு வேலையும் இன்றைக்கு பாஜக அரசு, மைய அரசு செய்து கொண்டிருக்கிறது. டிஜிட்டல் மீடியாவை முடக்கும் இந்த முயற்சிகள் முறியடிக்கப்பட வேண்டும். ஏன்னா இது ஒவ்வொரு இண்டிவிஜுவலா நடத்தக்கூடியது. ஒரு பெரிய பெரும் பணத்தோடு அல்லது பெரும் ஒரு தொழிலாளர்களை வைத்து ஒரு 100 பேர், 200 பேர், 500 பேர், 1000 பேர் இருக்கக்கூடிய மீடியா அல்ல. ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக கூட தங்களுடைய குரலை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மீடியாவா இன்னைக்கு டிஜிட்டல் மீடியா இருக்கின்ற பொழுது அதையும் நசுக்கக்கூடிய ஒரு குரல்கள் இங்கே அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. இது அனைத்திற்கும் ஒரே பதில், உரக்க சொல்லக்கூடிய பதிலாக இருப்பது நம்முடைய ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஓரணி நிற்போம். ஒன்றிய பாசிச பாஜக அரசின் பத்திரிகையாளர் விரோத போக்கை தொடர்ந்து எதிர்ப்போம், முறியடிப்போம். நன்றி.